Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன மோட்டிவேஷனான டாபிக்னு பார்த்தீங்கன்னா, நம்புங்க சிஸ்டர். அதாவது டைட்டிலே நம்புங்க சிஸ்டர் தான். ஸோ எதனால் நான் நம்புங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர்த்துக்கு அந்த நம்பிக்கைன்ற ஒரு விஷயமே இல்லை. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போடலான்னு தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லி ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதாவது வந்து நம்பிக்கை அப்படின்றது நம்ம வந்து நம்பிக்கை அதானே எல்லாம் அப்படின்ற ஒரு டைலாக்கே நம்மளுக்கு ஃபேமஸான டைலாக் தான், அது வந்து தெரியும். ஏன்னா நகைக்கடை விளம்பரத்துக்காக சொல்லுவாங்க. ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கே. எதனால் அப்படின்னு சொல்கிறேன்னா, சில பேருக்கு வந்து நம்பிக்கையே இருக்க மாட்டேங்குது. நான் நிறைய கம்யூனிட்டி போஸ்ட்டு ஷேர் பண்ணியிருக்கேன், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் எப்படின்னா, நம்மளுக்கு செகண்ட் லைன் வந்து பாசிட்டிவ் வந்துருச்சு. ப்ரெக்னன்சி கிட் வந்து செகண்ட் லைன் வந்து ஃபெயிண்ட் லைன் வந்துருச்சு, பாசிட்டிவ் தான். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவா சிஸ்டர் பாசிட்டிவா சிஸ்டர்னு அத்தனை டைம் கேட்குறாங்க. ஸோ இது வந்து நான் அத்தனை டைம் கேட்கறனால என்னால் சொல்ல முடியாதனால நான் சொல்ல கிடையாது. நான் என்னன்னா, ஏன் அந்த உங்களுக்கு நம்பிக்கை வரலை, நம்ம குழந்தை வந்து நம்ம வயிற்றுக்கு வந்துருச்சு, நம்ம பேபி அது, நம்ம ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கோன்ற நம்பிக்கை ஏன் வரலை? அந்த ஃபெயிண்ட் லைன் வருதோ வரலையோ, ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் குழந்தைய நம்பணும். அதாவது நீங்கள் பெத்தெடுக்க போகிற குழந்தைய நீங்கள் நம்பணும். நீங்கள் நம்பினாதான் உங்கள் குழந்தை உங்களை நம்பி உங்கள் வயிற்றுக்கு வரும். சேம் கான்செப்ட், நீங்கள் நம்பினாதான் உங்கள் குழந்தை உங்களை நம்பும். ஸோ நம்பினாதானே உங்கள் வயிற்றுக்கு வர முடியும் அது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம அம்மா நல்லபடியாக நம்மளை பெற்று எடுப்பாங்கன்ற நம்பிக்கை குழந்தைக்கு வரணும்னா, நீங்கள் நம்ம குழந்தை கட்டாயம் நம்ம வயிற்றுக்கு வந்துடும், நம்ம நல்ல முறையில் பெத்தெடுப்போம் அப்படின்ற நம்பிக்கை நீங்கள் வரணும், உங்களுக்கு இருக்கணும். ஓகேங்களா? Simple concept. அதே போல் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ், எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குது, யூரின் அடிக்கடி போகுது சிஸ்டர், எனக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனாலும் நான் நிறைய தண்ணி குடிக்கிறேன். ஸோ நான் நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருக்கனால தான் வந்து எனக்கு யூரின் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால எனக்கு அது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக இல்லையான்றது லிட்டில் பிட் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலாக யூரின் அடிக்கடி வரது வந்து ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் தான். ஜென்ரலாக நீங்கள் தண்ணின்றது வந்து எல்லாருமே நம்ம குடிக்கிற ஒரு விஷயம் தான் வாட்டருன்றது. ஸோ நம்ம ரெகுலராகவே நம்ம குடிக்கிறது, நம்ம யூரின் போகிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதாவது அதிகமாக தண்ணி குடிக்கிறனால தான் உங்களுக்கு யூரின் வருதுன்ற மென்டாலிட்டி ஏன்? ஸோ இவ்வளோ நாளாக நீங்கள் யூரின் போன கவுண்ட்டும் இப்போ யூரின் போகிறதுக்கான கவுண்ட்டும் டிஃப்ரென்ஷியேட் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், உங்களால் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் அந்த மனசு வந்து உங்களால் அந்த ஏற்றுக்கிற பக்குவம் கிடையாது. ஒருவேளை வந்து நம்ம தண்ணி குடிச்சனால தான் யூரின் போதோ, ஒருவேளை நம்மளுக்கு வந்து பேபி இல்லையோ நம்மளா நினச்சிட்டு இருக்கோமோ, இது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸே இல்லையோ, நம்மளா அது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் மாதிரி தோணுதோ அப்படின்ற நெகட்டிவ் தாட்ஸ்.
ஸோ இந்த சின்ன சின்ன நெகட்டிவ் தாட்ஸை தூர எறிங்க. நீங்கள் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் இருந்தால் உங்களுக்கே தெரியும். ஸோ அது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்ன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க. அடுத்தது இப்போ வாமிட்டிங் சென்சேஷனாக இருந்தால் நைட்டு சாப்பிட்டது ஒத்துக்கலை அப்படின்ற மென்டாலிட்டிக்கு போவாதீங்க. ஸோ அது ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் தான், அது வாமிட்டிங் சென்சேஷன் தான்ங்கிறத நம்புங்க. தண்ணி நிறையா குடிச்சனால தான் வந்து யூரின் வருது, இல்லைன்னா நமக்கு யூரின் வராது அப்படின்ற மாதிரி எதுவுமே வந்து நெகட்டிவாக யோசிக்காதீங்க. எல்லாமே பாசிட்டிவாக நினைங்க. அது இருக்குது இல்லை அது அப்பாற்பட்ட விஷயம். ஸோ அதை விட்டுருங்க. ஸோ இருக்குது இல்லைன்றது அது ஃப்யூச்சர். ஆனால் உங்களோட அந்த நம்பிக்கை கான்ஃபிடென்ட்டுன்ற ஒரு விஷயம் வந்து இல்லைனால் நம்ம வாழ்க்கையில் எதுலையுமே நம்ம ஜெயிக்க முடியாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட் லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. பாசிட்டிவ் தாட்ஸை நிறையா வளர்த்துக்கோங்க. நெகட்டிவ் தாட்ஸ் எல்லா ஹியூமன்ஸ்டையும் இருக்க தான் செய்யும். இது வந்து நேச்சர். ஸோ எனக்குமே நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். ஆனால் அதை அப்படியே நான் மறந்து வச்சுச்சோ அப்போல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது, நல்ல முறையில் நினைக்கணும்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் திங்கிங்காக நம்மளாக கொண்டு போகிறது தான் பாசிட்டிவ் தாட்ஸ். ஸோ எல்லாருமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், நம்பிக்கையாக இருங்க சிஸ்டர். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Bye friends.